Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம்.
நம்ம Pothysல இப்போ திவாலி களை கட்டியாச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Pothysஓட பசுமை புரட்சி பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா Pothysல நிறைய மரக்கன்றுகள், அதாவது சாப்லிங்ஸ் அண்ட் ஸ்மால் ட்ரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குட்டி குட்டி மரங்கள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த விஷயம் தான். பட் இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்க்க ஒரு குட்டி நர்சரினே சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Pothys பசுமை புரட்சி அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் இதை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்லிங்ஸோ ட்ரீஸோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரீ கிஃப்ட் தான். ஸோ இதை நீங்கள் வந்து உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம Pothysல திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு இல்லையா, எல்லாம் திவாலிக்காக வந்த கூட்டம் தாங்க. களை கட்டியாச்சுன்னு சொன்னல, இதுதான். இதை விட இன்னும் கூட்டமாக இருந்துச்சு. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க நம்ம Pothysல. நம்ம Pothys collections பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். செம்மையான கலெக்ஷன்ஸை பார்த்தோன்னு எடுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதெல்லாம் ஃபேன்சி சில்க் சாரீஸுங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப யூனிக்கான காம்பினேஷனில் அழகான சாரீ, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்க போகிறோம். திவாலி வந்தாச்சு. திவாலிக்கு கண்டிப்பாக மினிமம் ஒரு அழகான ஒரு பட்டு சாரீ எல்லாரும் எடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சாரீ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செம்மையான கலெக்ஷன், பார்த்தா எடுக்காமல் இருக்க மாட்டீங்க, அவ்வளோ அழகாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கலர் கலராக வித்தியாசமாக நிறைய சாரீஸ் இருக்குங்க. எல்லா கலர்ஸ்லையும் சாம்பிளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து காமிக்கிறேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்கான காம்பினேஷன்ஸ் தான் இப்போ இருக்கு வச்சுருக்காங்க. ஸோ இதில் சில சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எடுத்துக்கிறது அழகான பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் எடுத்துருக்க two thousand seven eighty five இதோட ப்ரைஸு. ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் பல்லு அண்ட் பாடி பார்த்தீங்கன்னா பிங்க்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி போட்ட மாதிரி சாரீங்க. செம்மையாக இருக்குது. நல்லா கிராண்டான கலெக்ஷன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ் இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு சாரீ. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக இதெல்லாம் ஒரு வெட்டிங்க்கே வேர் பண்ணிட்டு போகிற அளவுக்கு கிராண்டான கலெக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. அதே மாதிரி கம்மி ப்ரைஸுங்கிறதுக்காக ரொம்ப ஹார்டாக மொட மொடன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. ஃப்ளெக்சிபிளாகவே இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அடுத்தது இந்த சாரி நல்லா டார்க் க்ரீன் வித் மெஜந்தா கலரில் செம்ம பியூட்டிஃபுல்லான இந்த சாரி பாருங்கள். மினிமமான பார்டர் கொடுத்து செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர். ஆஸ் யூஷுவல் கிராண்டான பல்லு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் அண்ட் புட்டாஸ் பார்த்தீங்கன்னா நெருக்கமான புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சாரீ கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா டார்க் க்ரீனுங்க, செம்மையாக இருக்குது. க்ரீனுக்கு அந்த பட்டு பார்டர் நல்லா பளிச்சுன்னு ரொம்ப ப்ராமினெண்ட்டாக தெரியுது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு.
ஸோ இதெல்லாமே நான் சொன்ன மாதிரி ஒரு பட்டு சாரீங்க. ஒரு பட்டு புடவை கட்டுற இடத்துல இதுவே நீங்கள் கட்டிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எதுக்குங்க இனிமேல காஸ்ட்லியாக பட்டு புடவையெல்லாம், பேசாமல் இந்த மாதிரி சாரீஸ் ஒரு நான் பத்து சாரீ எடுத்து வச்சா விதவிதமாக நம்ம கல்யாணங்களுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand seven eighty five தான் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச எல்லோ சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லுங்க, சான்ஸே இல்லை. நல்ல ஒரு pastel yellow with pastel blue or mint blue அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீ எப்படிடா கொடுக்குறாங்கங்கிற அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனாக இருந்தது. கலரும் சரி, அதோட ஸ்டஃப்பும் சரி, சாஃப்ட் சில்க் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரீங்க, அட்டகாசமாக இருந்தது. இந்த காம்பினேஷனுக்கு அவ்வளோ பிடிச்சது. நிறைய பேருக்கு இதுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட ஃபேவரட், நான் இது வரைக்கும் பார்த்த சாரில் இது ஒன் ஆஃப் my favourite அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அழகான ராயல் ப்ளூ வித் உங்களுக்கு அழகான ஒரு சா ஒரு சாண்டல் கலர், ஒரு சாண்டல் கலர் மாதிரி சொல்லலாம், இல்லை கோல்டன் கலர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது. தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இதோட ப்ரைஸுங்க. நல்லா கிராண்டான சாரீ, பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு நல்லா பிரைட்டாக வைப்ரண்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூவில் பார்டர் போட்ட மாதிரி ப்ளவுஸ் வரும். சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இந்த பேரட் கிரீன் பாருங்களேன். Parrot green with blue combination, இதுவுமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லுங்க. சான்ஸே இல்லை. எல்லா சாரியுமே அட்டகாசமாக இருந்தது. பார்க்க கிராண்டாக அழகான பல்லுவோட செம்மையாக இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three thousand four forty five. ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு மாதிரி ப்ரைஸில் வருங்க. எல்லாமே ஒரே மாதிரி வராது. ஸோ ஒன்று காஸ்ட்லியாக வரும், ஒன்று ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒன்று மீடியமாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இது த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் வர சாரீஸ் தான். பட் அந்த அளவுக்கு அது வேர்து இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். பாடி ஃபுல்லாக புட்டாஸ் அண்ட் கலரே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டோன் கலரில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. ஸோ ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ திவாலிக்காக வந்த புது ட்ரெண்டி கலெக்ஷன்ஸை நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது ரெட்டப்பட்ட பார்டர் போட்ட மாதிரி என்னோட ஃபேவரட் எல்லோ வித் க்ரீனுங்க. அட்டகாசமாக இருந்தது. நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். இந்த சாரீ நீங்கள் நிறைய நம்ம அம்மாலாம் வச்சு கூட பார்த்துருப்போம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக சில்வர் செக்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா magenta with green colour. சான்ஸே எல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand six eighty five வருங்க. ஸோ ப்ரைஸ் எல்லாமே நான் வாயில தான் சொல்லுவேன், நீங்கள் அதை ஜஸ்ட் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். நல்ல டார்க் மரூன் ஆர் மெஜந்தா அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் வந்து க்ரீன் காம்பினேஷன் அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிஸ்டம்பர் க்ரீனில் பார்க்குறோம். சான்ஸே இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். டார்க் க்ரீனில் உங்களுக்கு லைட் க்ரீன் காம்போவில் செம்மையாக இருந்ததுங்க. நல்ல யூனிக்கான காம்பினேஷன். நீங்கள் நல்ல காஸ்ட்லி சாரியில் தான் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ், இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். பட் இது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம Pothysல ஒரு கம்மியான ப்ரைஸில், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் கூட இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், இந்த சாரீ நல்ல ஒரு அழகான ஒரு blue with magenta with blue காம்பினேஷனுங்க. நீங்களே சொல்லுங்களேன், இது எது பிடிச்சிருக்குன்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியுதா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், வைப்ரண்ட்டான கலர்ஸ், பேஸ்டல் ஷேட்ஸ்னு எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே டூ தௌசண்ட் ரேஞ்சில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், அதை விட பியூட்டிஃபுல் பீச் வித் க்ரீனுங்க. சான்ஸே இல்லை, ஒரு மாதிரி ப்ளூயிஷ் க்ரீனு, ஃபுல்லாக சில்வர் சரியில் ரெட்டப்பட்ட பார்டர். அந்த என்ன சொல்கிறது இல்லை, ரொம்ப ஓல்டு மாடலில் ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் இருக்குல்ல அந்த மாதிரி சாரீ. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா, அதனால. ஸோ இந்த மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குங்க. நெக்ஸ்ட்டு எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட்டாக எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கலெக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீங்க. ஒரு அழகான சில்லி ரெட்டில் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர் பார்டர். இதெல்லாம் பார்த்தா ஒரு பிரைடல் சாரின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. Three thousand three forty five இதோட ப்ரைஸு. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. என்னால் வந்து இந்த ஒரு டென் மினிட்ஸில் என்ன உங்களுக்கு காட்ட முடியுமோ அதை நான் காமிச்சிருக்கேன். அடுத்து honey colour with brown combination. இதுவுமே ரொம்ப யூனிக்கான காம்பினேஷன், அதிகமாக நம்ம பார்க்காத ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இதான் பல்லுவாக வரும், பாடி ஃபுல்லாக புட்டாஸ் வச்ச மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸுங்க. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம Pothys வாங்க. நம்ம Pothys ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. இந்த தீபாவளியை நம்ம Pothysஓட செலிப்ரேட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.